ஆதார் அட்டை புதுப்பிக்க அலையும் மக்கள் அலட்சியம் காட்டும் தபால் நிலையம். பள்ளி கல்லூரிகள் திறக்கும் மாதம் ஜூன் மாதம். இதற்காக ஆதார் அட்டைகளை புதுப்பிக்க பெற்றோர்களும் மாணவர்களும் மற்ற பொதுவான மக்களும் தபால் நிலையம் நோக்கித்தான் செல்ல வேண்டியுள்ளது. இந்த கூட்ட நெரிசலான காலகட்டத்தில் தாம்பரத்தில் ஒரு தபால் நிலையம், பல்லாவரத்தில் ஒரு தபால் நிலையத்தில் தான் ஆதார் அட்டையை புதுப்பிக்க முடியும். இடையில் உள்ள குரோம்பேட்டையிலேயோ மற்ற இடங்களில் புதுப்பிக்க முடியாது. ஒரு நாளைக்கு ஐம்பது நபர்களுக்கே விண்ணப்ப பாரம் தரப்படும். காலை ஐந்து மணி முதல் நின்றால்தான் எட்டு மணிக்கு தரும் அந்த ஐம்பது முதல் நபர்களுக்கு ஆதார் அட்டைக்கான விண்ணப்பம் கிடைக்கும். அதாவது ஒரு தபால் நிலையம் ஒரு மாதத்திற்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது பேருக்குத்தான் புதுப்பிக்க முடியும். இந்த அவல நிலையை பாருங்கள். ஐம்பதாவது நபர் காலை ஐந்து மணிக்கு வந்தால் மதியம் இரண்டு மணி வரை காத்திருக்க வேண்டும். உட்கார நாற்காலிகளோ எதுவும் கிடையாது. காலை எட்டு மணி வரை பிளாட்பாரத்தில் நிற்க வேண்டும். குழந்தைகள், வயதானவர்கள் எந்த விதமான அடிப்படை வசதியின்றி நின்று கொண்டிருக்கும் காட்சியை இந்த வீடியோவில் பாருங்கள். மக்களை மக்களாக நினைக்கும் காலம் வரும்போதுதான் இது போன்ற அரசு அதிகாரிகள் இந்த மக்களை மதிப்பார்கள். ஆதலால் ஆதார் அட்டையை புதுப்பிக்க தபால் நிலையங்களை அதிகரிக்க வேண்டும், மக்களின் இன்னலை போக்க வேண்டும் என அரசு அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம்.